Karthigai Deepam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கார்த்திக்கு தீபா இருக்கிற இடம் வந்து தெரிய வருது. உடனே கார்த்திக்கும் இன்ஸ்பெக்டர் சரவணனும் தீபாவை தேடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. காரில் வந்துட்டு இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் சரவணன், என்ன கார்த்தி, எப்படியும் உங்கள் ஒய்ஃப் வந்துட்டு உயிரோடு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு, இப்போ சந்தோஷமா உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார், கடவுள் எப்பவுமே நல்லவங்கள கைவிட மாட்டார். அந்த ரம்யா என்ன ஆனானே தெரியல, ரியா செத்துட்டான், தீபா வந்து ரொம்ப நல்லவங்க, அதனால தான் கடவுள் அவங்கள காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்போ இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்துட்டு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளோ பெரிய மலையிலேருந்து கீழே விழுந்து உயிரோடு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இது கடவுள் செயல்தான் அப்படின்னு பேசிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யாவோட ஃப்ரெண்டு தீபாவை ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. இதனால ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. நேராக போயிட்டு ஐசியூவில் போய் பார்க்கும்போது தீபா அங்கே இருக்க மாட்டாங்க. அதை பார்த்ததுமே ஐஸ்வர்யா, என்ன இது தீபாவை காணும், இங்கே தானே பார்த்தேன் அப்படின்னு கேட்க, நான் பார்க்கும்போது இருந்தாங்களே இப்போ இல்லையே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும் போதே கரெக்டாக கார்த்திக்கும் இன்ஸ்பெக்டர் சரவணனும் அங்கே வராங்க. கார்த்திகை பார்த்ததுமே ஐஸ்வர்யாவுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன இது, கார்த்தி இங்கே வந்துட்டு இருக்கான், ஒருவேளை தீபா இருக்கிற விஷயம் வந்து இவனுக்கு தெரிஞ்சிடுச்சோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.